மார்ச் மாதம் இந்த மார்ச் மாதம் வந்து சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது டெல்லி தலைநகரத்தில் ரெண்டு தலைவர்களும் அடிச்சுப்பாங்க அதோடய நிலைகள் ஏற்படும் அது இல்லாமல் பெரிய தலைவர்களாக இருக்கிறவங்களுக்கு பேச்சுகள் அதிகமாகி பல குழப்பங்கள் ஏற்படுற நிலைமை ஏற்படும் அதனால் ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கிறதுக்கு வந்து சில குழப்பங்கள் ஏற்பட போகுது அது மூலிமா சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும் அது இல்லாமல் ஒரு முக்கிய மந்திரி இல்லைன்னா மினிஸ்டர்ஸ் எம்பியாக இருக்கலாம் அவரோ இல்லைன்னா அவர் கூட இருக்கவரோ அதை கைது செய்வாங்க அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுறத நம்ம பார்க்கணும் சாலையோரம் பக்கத்தில் எல்லாம் சாலையோரமெல்லாம் மக்கள் உட்காருவாங்க அந்த மாதிரி நிலமை இந்த மார்ச் மாதம் ஏற்படும் இந்த மே மாதம் நார்த்தில் ஒரு பெரிய மழை வரும் மேலேருந்து ஏப்ரல் அந்த நார்த்தில் நாட்டில் மிகப்பெரிய அந்த மலை அதாவது எது இல்லையா இன்னுமே மலை போகிறவங்க இந்த நாட்டில் டூர் போகிறவங்க அந்த கைலாஷ் இல்லை அதுக்கு முன்னாடி அமர்நாத் அந்த மாதிரியாக இருக்கலாம் சில இடத்துல வெள்ளங்கள் ஏற்பட்டு ரெண்டு மலைகள் சரியத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது உலகெங்கிலும் வாழும் ரோஜா தமிழ் டிவி நேயர்களே உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள் இன்றைக்கு நம்ம அகஸ்திய ஜீவநாடி ஜோதிடர் பாபு அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம் தொடர்ந்து இரண்டு வீடியோக்களாக நமக்கு வந்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பலன்களை வழங்கி வருகிறார்கள் சார் வணக்கம் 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 ரோஜா டிவி என்ன கோடானு பார்க்கல சார் நீங்க வந்து கடந்த வீடியோல பல வீடியோக்கள் சொல்லி ஒரு கோயில்ல பிரச்சனை ஆகும் பிரச்சனை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னது போல் இரண்டு கோயில்களில் பிரச்சனை ரெண்டு மூன்று கோயில்களில் பிரச்சனை ஆகிருக்கு ஒரு கோயிலில் துப்பாக்கி சூடு நடந்துருச்சு நேற்று ஒரு முக்கியமானவரை சுட்டிருக்காங்க அவங்க அந்த கைதியை பிடிச்சிட்டாங்க அடுத்து வந்து பழனியில் உள்ள அந்த கோயிலினுடைய சிலையினுடைய தரத்தை வந்து பரிசோதிக்கிறாங்க அதுவும் பிரச்சனை அது நல்லதுதான் அதே போல் திருவண்ணாமலை கோயில் தீபம் வரப்போகுது வர நேரத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி மிகப்பெரிய மழையும் நிலச்சரிவும் ஏற்பட்டு அந்த ஒரு ஆறு ஏழு உயிர் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க ஏற்பட்ட ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம் வருத்தம் தான் நிலைமேட்டு காலங்கள் நிலைமேட்டு காலங்கள் எல்லாம் வீக்காக வருது சில இதெல்லாம் வந்து இந்த பிடிமான தன்மைகள் வீக்காகிடுது அந்த பிடிமான தன்மைகள் சொல்ல சரிவான இடத்துல வாழ்கிறவங்களாம் கொஞ்சம் பொறுமையாக இருக்குது நல்லது இங்கே இல்லை உலகம் ஃபுல்லாகவே உலகம் எல்லா நாடுகளுக்குமே அப்படிதான் இருக்குது கொஞ்சம் பொறுமையாக போகிறது எல்லாருக்கும் நல்லது ஆனால் அந்த டைம் நான் கொடுத்துட்றேன் அந்த டைமுக்கு என்னென்ன சொல்லணுமோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வழி பண்ணுறேன் சிறக்கு ஏன்னால் போன வீடியோவில் கூட நீங்கள் சொல்லும்போது புதுச்சேரி விழுப்புரம் இந்த மாவட்டம் மழை ரொம்ப கடுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார் அதே போல் அந்த பெஞ்சார் கோயில ஆமா முதுச்சேரி பாண்டிச்சேரி சென்னை வந்து பெரிய ஆபத்து இல்லன்னு தெரிஞ்சு போச்சு புறநகர் பகுதி தான் அது பெரிய ஆபத்துல்ல அந்த பிரிட்ஜ் கிட்ஜ எல்லாம் இது அதெல்லாம் சரி பண்ணிடுவாங்க ஆமா அதெல்லாம் ஒண்ணும் நல்லா ஆயிடும் அடுத்தது சார் திருச்செந்தூருடைய கடல் உள்வாங்கி அங்க சில சாமி சிலைகளும் தெரிஞ்சுது அதே போல ஒரு பட்டயங்களும் தெரிஞ்சு நமக்கு பொருள்லாம் கிடைக்கும்னு சொன்னேன் நீங்க சொல்லிருந்தீங்க அது மாதிரி அதுல வந்து பல அதிசயங்கள் நிகழ்த்தக்கூடிய அந்த திருச்செந்தூருடைய அந்த பட்டயம் கல்வெட்டுகள் கிடைச்சிருக்கு பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு சார் நம்முடைய ரோஜா தமிழ் டிவி கண்டிப்பா அவங்களே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல இருக்காங்க சார் இன்றைக்கு நம்முடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மூன்றாவது பாக அந்த பத் த்ரீ என்ன சொல்ல போறீங்க அதை நம்ம வீவர்ஸ்க்கு சொல்லுங்க சார்

சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு டெல்லி தலைநகரத்துல ரெண்டு தலைவர்களும் அடிச்சுப்பாங்க அதோட நடைகள் ஏற்படும் அது இல்லாமல் பெரிய தலைவர்களாக இருக்கிறவங்களுக்கு பேச்சுகள் அதிகமாகி பல குழப்பங்கள் ஏற்படுற நிலைமை ஏற்படுறோம் அதனால் ஒரு ஆளுங்கட்சியாக இதுக்கு வந்து சில குழப்பங்கள் ஏற்பட போகுது அது மூலயமா சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும் அது இல்லாமல் ஒரு முக்கிய மந்திரி இல்லைன்னா மினிஸ்டர்ஸ் எம்பியாக இருக்கலாம் அவரோ இல்லைன்னா அவர் கூட இருக்கவரோ அதை கைது செய்வாங்க அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுறத நம்ம பார்க்கலாம் சாலையோரம் பக்கத்துல எல்லாம் சாலையோரம் எல்லாம் மக்கள் உட்காருவாங்க அந்த மாதிரி நிலைமை இந்த மார்ச் மாசம் ஏற்படும்

என்னமே மலை போகிறவங்க இந்த நார்த்தில் டூர் போகிறவங்க அந்த கைலாஷ் இல்லை அதுக்கு முன்னாடி அமர்நாத் அந்த மாதிரியாக இருக்கலாம் சில இடத்துல வெள்ளங்கள் ஏற்பட்டு ரெண்டு மலைகள் சரியத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது ஸோ மக்கள் அடுத்த வருஷம் கொஞ்சம் அந்த சில இந்த டைமில் மட்டும் நிறுத்திக்கிறது அதுக்கப்புறமா நீங்கள் போகிறது நாங்கள்

ஒரு விளையாட்டு மைதானம் இல்லைனா ஒரு கிரிக்கெட் வீரராக இருக்கலாம் இன்னொரு வீரராக இருக்கலாம் இந்த ஏப்ரல் மாதம் அவருக்கு ஒரு பிரச்சனையாகும் ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்த போது அதை பார்க்க போகிறாங்க

அரசியலோட பெரிய பேச்சினால சில குழப்பங்கள் ஏற்பட்டு அவருக்கு வந்து ஒரு பிரச்சனை நடக்க போது அவர் வந்து தலைக்கு நீர் அளவுக்கு ஆகிடுவார் அந்த மாதிரி நிலைமைகள் தேவையில்லாத பேச்சு தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படுத்திய போறார் அந்த நிலைமை ஏற்படுறத எல்லாரும் பார்ப்பார் அங்கே மதிப்பு மரியாதைகள் சில குறைஞ்சிரும் சில பிரச்சனைகள் ஏற்படுறத பார்ப்போம்

அதாவது ஒரு வெயிலோட தாக்க இதுவரைக்கும் பார்க்காத வெயிலோட தாக்கம் பார்ப்பாங்க சில இடத்துல சுருண்டு விழலாம் சில இடத்துல பிரச்சனைகளாடலாம் மிகப்பெரிய வெயிலோட தாக்கம் நம்மளை எதுவும் இருக்குது ஸோ சூரியனோட நல்லில் வந்து இன்னும் அதோட இது வந்து டிகிரி வந்து அதிகமாக தான் நம்ம பார்க்கப்போம்

ஒரு முஸ்லீம்ஸ் கண்ட்ரி இந்த மூணு கண்ட்ரியில மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் ஜப்பான்ல ஒரு சுனாமியோட அலை வந்து அளவுக்கு வர அளவுக்கு இருந்து அப்புறம் இல்லைன்றாங்க அந்த நிலைமை ஏற்படும் ஆனால் அதே நேரத்தில் இது வந்து குஜராத்தில் மையம் கொட்டுற அளவுக்கு இருக்குது ஸோ இந்தியாவில் இந்த வாட்டி ஒரு சின்ன எத்துக்கை அது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு

சில விஷயங்களை பார்த்து வாங்குங்க எல்லாத்துலையும் கொஞ்சம் அவசரப்பட்டு வாங்குறத கொஞ்சம் பொறுமையா போறது நல்லது

கார்ப்ரேஷன்ஸ் பல மாற்றங்கள் வரும் தெருவிளக்குகள்லாம் நல்லபடியாக மாறும் தானாக எரியக்கூடியது எல்லாம் வந்து சோலார் இதில் வருது எல்லாத்தையும் இது பண்ணி வீடுங்களாம் வந்து கரண்ட் வந்து ரெடி பண்ணிக்கிறது அந்த சோலாரில் வச்சுக்கிறது வீடுங்களுக்கெல்லாம் தனிப்பட்ட கரண்ட் முறைகள் சில மாற்றங்கள் பெரிய மாற்றங்கள் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க அந்த மாதிரியான நிலைமைகள் தமிழ்நாட்டில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு கார்ப்ரேஷன் லெவலில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்படும்

மீண்டும் அடுத்த வீடியோ கண்டிப்பா நன்றி வணக்கம் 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 ரோஜா டிவி நல்ல கொடாடு இன்னும் நிறைய இருக்க சொல்றேன் வணக்கம் ரோஜா தமிழ் டிவி வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம் இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான் ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்தடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான் பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க